எங்க Hero ஒரு தீவிரவாதியை பிடிக்கிறதுக்காக வந்திருக்காரு. வந்து பார்த்தா அவன் சீலிங்ல பள்ளி பாரி ஓட்டிட்டு இருக்கான். இவரை பார்த்ததும் அவன் அந்த சீலிங்ல ஓடி அங்க இருக்க ஜன்னல் கண்ணாடி உடைச்சு எஸ்கேப் ஆயிடுறான். Hero அந்த ஜன்னல் வழியே ஜம்ப் பண்ணி அவனை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராரு. அப்படி வந்து பார்த்தா அவன் கையில ஒரு ராக்கெட் லான்ச்சர் வச்சுட்டு ரெடியா நின்னுட்டு இருக்கான். அப்புறம் இவரை பார்த்ததும் அவன் ஃபயர் பண்ணிடுறான். அப்ப Hero ஸ்டைலா ஜம்ப் பண்ணி அந்த ராக்கெட்ல இருந்து ஈஸியா மிஸ் ஆறாரு. அப்ப அங்க இருந்த சின்ன பசங்க ஹீரோவை கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஹீரோவும் அந்த கல்லெல்லாத்தையும் கேட்ச் பிடிச்சி அதுல ஒரு நாய் பொம்மையை செஞ்சு அவங்களுக்கே கொடுக்குறாரு. அப்புறம் அங்க இருந்து அவன் பீச்சுக்கு ஓடி வந்துட்டு அங்க இருக்க ஒருத்தனோட ஜிக்ஸையை பிடிக்கிட்டு அதுல எஸ்கேப் ஆறான். பின்னாடியே ஹீரோவும் ரன்னிங்ல ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டிட்டு அவனை ஸ்விம் பண்ணி சேஸ் பண்றாரு. அப்புறம் அவன் திரும்பி பார்க்கறான். பார்த்தா Hero ஒரு டால்பின் மாதிரியே நீந்திக்கிட்டு அந்த ஜிக்ஸியை விடவே ஃபாஸ்டா ஸ்விம் பண்ணி வந்து அதோட மோட்டருக்குள்ளேயே கை விட்டு அதை நிறுத்திடுறாரு. அப்புறம் இவன் அங்க போயிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட துடுப்பு வாங்கி இவரை அடிக்க ஆரம்பிச்சான். இதுக்கு இவரு என்ன பண்ற, எனக்கு வலினா என்னன்னு தெரியாது அப்படின்றாரு. இதை கேட்டவன் எனக்கு தான்டா வலினா என்னன்னு தெரியாதுன்னு தண்ணிக்குள்ள கை விட்டு ஒரு PIRANHA மீன் எடுத்து அவன் கழுத்துல கடிக்க வச்சுட்டான். இதை பார்த்துட்டு Hero கழுத்துல இருந்த மீன் எடுத்து அவனோட jatti குள்ள விட்டுக்கிட்டு கூலா கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாரு. அப்புறம் இவன்